கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல போதகரிடத்திலே கர்த்தருக்கு உண்மையாய் இருப்பது என்பது என்ன என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், சாகும் வரை கர்த்தருடைய நியமனங்களிலிருந்து மாறிவிடாமல் அவர் சொல்லுகிறவைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடப்பது. கொஞ்சம் கொஞ்சம் நடந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் நடக்கல என்று சொல்லி நம்மை திருப்திப்படுத்திக் கொள்வதல்ல. ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உண்மையா இருந்தால் ஒரு அஞ்சு சதவீதம் சோரம் போனாள் என்று சொன்னால் அவள் கற்புள்ள ஸ்திரியா கற்பில்லாதவளா? அவள் கற்பில்லாதவள். கிறிஸ்துவுக்கு உண்மையாயிருப்பது என்பது மரண பரியந்தம் அவருக்கு உண்மையாயிருப்பது, எல்லாவற்றிலும் உண்மையாயிருப்பது, கொஞ்சமும் பிசாசுக்கு இடம் கொடாமல் இருப்பது, இதுதான் கிறிஸ்துவுக்கு உண்மையாயிருப்பது. ஆம், உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று சொல்லி காணப்படுவது அவனுக்கு அவசியமாயிருக்கிறது. கர்த்தர் இந்த உலகத்தில் அநேக பொறுப்புகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவற்றை முழுமையாய் உண்மையுள்ளவர்களாக நிறைவேற்ற வேண்டும். முக்கால்வாசி நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து விட்டேன், கொஞ்சம் கீழ்ப்படியாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி தேற்றிக் கொள்வதல்ல. ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு, இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். மேலும் உக்கிரானக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவசியமாம். ஆம், மரண பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆதி திருச்சபைக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். உண்மை உள்ளவனாய் இருப்பது என்பது என்ன? எல்லாவற்றிலும் எப்பொழுதும் உண்மை உள்ளவனாய் இருப்பது. அப்படிப்பட்ட உண்மை உள்ளவர்களாக நாம வாழ நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவாராக. ஆமேன்.